வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு சில்க் ஸ்மிதா பிடிக்குமா? கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் சில்க் ஸ்மிதா ஃபேனாக இருந்தாலும் ஃபேனாக இல்லைனாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஒரு நல்ல ஹியூமன் பீயிங் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. யார் யாரோ தெரிஞ்சுக்கிறீங்க, சில்க் ஸ்மிதா மாதிரி ஒரு நல்ல ஹியூமனை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் வந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அவங்களை பற்றி சொல்ல போகிறேன். நிறைய இன்டர்வியூ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல என்னோட வியூவில் வந்து சில்க் ஸ்மிதா ஒரு வந்து ஒரு ஜெம் ஆஃப் the person. அதனால் என்னோட வியூவில் வந்து அவங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக கன்ஃபார்ம் பாருங்கள், நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சில்க் ஸ்மிதா ஒரு காலம் கடந்து நிற்கக்கூடிய ஒரு பேரழகிங்க. இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷனும் பார்த்தாலும் வாவ் அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு அழகு வசீகரத்தை கொண்டவங்க நம்ம சில்க் ஸ்மிதா. அவங்க இந்த காலத்தில் பிறந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு இரநூறு நயன்தாரா, முந்நூறு த்ரிஷா, நானூறு கீர்த்தி சுரேஷ், ஐ ஐநூறு தமன்னா, ஆயிரம் ரஷ்மிகாவை தூக்கி சாப்பிட்ருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கிரேஸ்ஃபுல்லான ஒரு நடிகை, அவ்வளோ எக்ஸ்பிரஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகை. நடிகைங்கிறத விட ஒரு நல்ல ஹியூமன் பீயிங் அவங்க. சில்க் ஸ்மிதாவை எல்லாரும் வாயை பொளந்து பார்க்கறதுக்கு காரணம் அவங்க ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் தான். அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து மற்ற நடிகைகளுக்கு அந்த காலத்தில் இருந்த மற்ற நடிகைகளுக்கு அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வரவே வராது. ஏன்னா சில்க் ஸ்மிதா வந்து அவங்க ட்ரெஸ்ஸை வந்து ஓனாகவே ஸ்டிச் பண்ணி டிசைன் பண்ணி மாடிஃபை பண்ணி அவங்களே தைச்சிக்குவாங்க. இப்போ இருக்கிற நடிகை கூட ஆளுக்கு ஒரு டிசைனர் வச்சுட்டு ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க, அதாவது தைச்சி அவங்க டிசைன் பண்ணி கொடுத்ததை போட்டுக்கிறாங்க. ஆனால் ஸ்ரீ சில்க் ஸ்மிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஓனாக டிசைன் பண்ண ட்ரெஸ் தான் போடுவாங்க. சில்க் ஸ்மிதா வந்து வெஸ்டர்னாக இருந்தாலும் சரி, ட்ரெடிஷ்னலாக இருந்தாலும் சரி, அவங்க அடிச்சுக்க ஆளே கிடையாது. இப்போ அவங்க போடுற ட்ரெஸ் எல்லாம் கவர்ச்சி நடிகை கவர்ச்சி நடிகைங்கிறாங்க. ஆனால் அவங்க போடுற ட்ரெஸ் எல்லாமே கொஞ்சம் ஆபாசமாலாம் இருக்காது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதனால தான் எல்லாருக்குமே சில்க் ஸ்மிதா மேலே ஒரு கண்ணு, வெச்ச கண் வாங்காமல் பார்த்துட்டே இருக்கிறதுக்கு அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தான் ஒரு காரணம். அதுவும் அவங்க ஓனாக, அதாவது அவங்க சொந்தமாக டிசைன் பண்ண ட்ரெஸ் தான் போட்டுக்குவாங்க. வேறு யார் போட்டது வேறு யார் இது பண்ணி கொடுத்தாலும் போட மாட்டாங்க. இதனால தான் சில்க் ஸ்மிதா இவ்வளோ காலம் கடந்து பேசுகிறதுக்கு ஒரு காரணம். அவங்களோட உழைப்பு, டிசைனிங், க்ரியேட்டிவிட்டி தான் இவ்வளோ நாள் கடந்து அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பற்றி பேசுறதுக்கான ஒரு காரணம். அடுத்து சினிமா வேல்யூ. சினிமா வேல்யூ பற்றி சொல்லவே தேவையில்ல சில்க் ஸ்மிதாவுக்கு. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஓப்பனிங் வச்சுருப்பாங்க. எந்த சூப்பர் ஸ்டார் படமாக இருந்தாலும், சூப்பர் ஸ்டாரே இல்லைனாலும் அந்த படத்தில் சில்க் ஸ்மிதா இருக்கணும்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் போராடின காலம்லாம் இருக்குது. ஸோ ஒரு சூப்பர் ஸ்டாரே நடிச்சிருந்தாலும் அவங்க படத்தில் சில்க் ஸ்மிதா டான்ஸ் இல்லையா, அந்த படம் ரிஜெக்டட், வேண்டவே வேணாம் அந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் போராடின காலம்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஓப்பனிங் சில்க் ஸ்மிதா படத்துக்குலாம் இருந்திருக்குது. அந்த காலத்துலேருந்து கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா எல்லாம் தண்ணி பிரச்சனை அடிச்சுட்டு செத்தாங்க. ஆனால் அந்த மூணு மாநிலம் கொண்டாடணும் ஒரே ஆள் நம்ம சில்க் ஸ்மிதா தான். எந்த ஒரு சூப்பர் ஸ்டார் படம் ரிலீஸ் ஆனாலுமே சில்க் ஸ்மிதா பாட்டு இல்லைன்னா அந்த படம் வேணாம், ரிஜெக்டட் அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஓப்பனிங் இருந்துச்சு சில்க் ஸ்மிதாவுக்கு. ஒரு சினிமா பெரிய மார்க்கெட் வந்து எந்த ஒரு நடிகைக்கோ எந்த ஒரு நடிகருக்கோ சூப்பர் ஸ்டாருக்கு இல்லாத மார்க்கெட் நம்ம சில்க் ஸ்மிதா மட்டும்தாங்க இருந்துச்சு. இவ்வளோ பேர் புகழ் இருந்தாலும் சில்க் ஸ்மிதா கடைசி காலகட்டத்தில் என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, எல்லாருக்கும் என் உடம்ப தொடணும்னு ஆசை, ஆனால் மனசை தொடணும்னு ஆசையே இல்லை, ஒருத்தர் கூட என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும், கடைசி வரைக்கும் என் கூட வரணும்னு ஆசையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. பொதுவாக காதல் பார்த்தீங்கன்னா அழகு பார்த்து வருது, அறிவு பார்த்து வருது, கேரக்டர் பார்த்து வருது, இல்லை பேரும் புகழை பார்த்து வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில்க் ஸ்மிதாவுக்கிட்ட வந்து இது எல்லாமே கொட்டி கிடந்துச்சுங்க. இருந்தாலும் அவங்களுக்கு உண்மையான காதலே கிடைக்கல. கடைசி வரையும் அன்புக்காக ஏங்கியே செத்து போனாங்க நம்ம சில்க் ஸ்மிதா. நம்மளால் அவ்வளோ சீக்கிரமாக கடந்து வர முடியாத பேரழகி எதுக்குன்னோ தெரில இவ்வளோ சீக்கிரமாக நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. உண்மையான அன்பு தாங்க ஒரு மனுஷனை வந்து வாழ்க்கையில் தாங்கி பிடிக்கும். இந்த அன்பு பாசமும் அவங்களுக்கு கிடைக்கிறனால தான் வாழ்க்கையே அவங்கள தாங்காமல் தள்ளி விடுச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் கேப்டன் விஜயகாந்த், சாவித்ரி அம்மாலாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தெரியும். இவங்களும் அவங்கள மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு உன்னதமான ஆத்மா வந்து அடுத்த பிறவிலையாவது இல்லை மேலே இருக்கிறதையாவது சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம எல்லோரும் ப்ரே பண்ணிக்குவோம். தேங்க்யூங்க.